கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் உள்ள தரித்திரம் எல்லாமே மாறும்.
Hello friends, praise Lord. நிறைய பேருக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ, பயங்கர குழப்பமா இருக்கும், என்ன நடக்க போதோ. நான் சொல்றேன், ஒண்ணும் நடக்க போறதில்ல, எல்லாமே நல்லது நடக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது. என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்னு சொல்லுது, வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடி சூட்டுகிறேன் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, அவர் உனக்கு நன்மை செய்வேன்னு சொல்லல, அவருடைய நன்மையே செய்யறன்றாரு. நிறைய நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் எனக்கு எங்க பிரதர் நன்மை செஞ்சாரு, எப்ப பார்த்தாலும் தீமையே நடக்குதுன்னு. ஒரு வசனம் சொல்லுது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்தில் வருதாம். அப்படின்னா என்னன்னா, நன்மை மட்டும் தான் கடவுள்கிட்ட இருந்து வருது. இயேசு கூட என்ன சொல்றாருன்னா, ஆஹ் பிள்ளைகள் அப்பம் கேட்டா பாம்பை கொடுப்பீங்களா, முட்டை கேட்டா தேலை கொடுப்பீங்களா? பொல்லாத தகப்பனாகிய நீங்களே உங்க பிள்ளைக்கு நல்லதை கொடுக்க நினைக்கும் போது பரமபிதா நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம்ன்றது. அப்படின்னா என்னன்னா, பரமபிதா நன்மையை மட்டும்தான் செய்கிறவரா இருக்கிறாரு, அவர் தீமை செய்கிறவரே இல்லை. இயேசு கூட உலகத்தில் இருக்கும்போது நன்மை செய்கிறவரை சுற்றி திரிந்தான் இருக்கு. அதனால இந்த ஆண்டுல கடவுள் உங்க வாழ்க்கையில நன்மையை மட்டும் செய்ய போகிறார். நன்மை மட்டுமே உங்க வாழ்க்கையில வரப்போகிறதா இருக்கு. அதுக்கு நான் ஒரு மூணு காரியம் சொல்றேன். இந்த வருஷத்துல நீங்க இந்த மூணு காரியத்தை உண்மையா நீங்க செய்தீர்கள் என்றால் அந்த நன்மை உங்க வாழ்நாள் ஃபுல்லா வரும். என்னன்னு கேக்குறீங்களா? பாருங்க, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா கிடக்கு, கர்த்தரை தேடுவதற்கும் ஒரு நன்மை குறைபடாது. வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. அதனால இந்த வருஷத்துல கர்த்தரை உண்மையாய் தேடுங்க. அதிகாலமே என்னை தேடுகிறவன் கண்டடைவான், நிலையான பொருளும் ஐஸ்வர்யமும் என்னிடத்துல இருக்கின்றாரு. அதனால இந்த வருஷத்துல யாரெல்லாம் உண்மையா தேடுறீங்களோ அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் வந்து சேரும். ஆமென். தேடுங்கள், கண்டடைவீர்கள் இருக்கு. பாருங்க, ரெண்டாவது காரியம் என்னன்னா, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் அவரை பாடுவேன். நீங்க எல்லா சூழ்நிலை கர்த்தரை நல்லா ஆராதிங்க, பாடுங்க. வாழ்க்கையில நடந்த தீமையை நினைச்சு புலம்பாதபடி அவர் செய்த நன்மை நினைச்சு பாடுங்க. யாரெல்லாம் பாட்டு பாடினாங்களோ, யாரெல்லாம் உண்மையை ஆராதிச்சாங்களோ அவங்க சிறையிருப்பு உடைஞ்சிச்சு, எரிய கோட்டை உடைக்கப்பட்டுச்சு, இப்படி எல்லா பிரச்சனையும் உடைக்கப்பட்டு தான் போனுச்சு ஒழிய ஒண்ணும் நிக்கல அவர் ஆராதிக்கிற இடத்துல. அதனால இந்த வருஷம் ஆண்டவரை நல்ல உண்மையா ஆராதிங்க. கர்த்தர் உங்க சூழலை எல்லாத்தையும் மாற்றப்படுகிறவரா இருக்கார். மூன்றாவது காரியம், கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமா இருப்பான். இந்த வருஷம் என்ன பண்ணனா, ஆண்டவர் சமூகத்துக்கு அவருடைய ஜெபத்துக்கு ஓடுங்க, சரியான நேரத்துக்கு ஓடுங்க.
நம்ம வேலைக்கு போனா சரியான நேரத்துக்கு ஓடுற மாதிரி கர்த்தருடைய சமூகத்துக்கு கரை சரியான நேரத்துல நீங்க போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளும் அது என்ன பண்ணுது, உங்க வாழ்க்கையில குறைவுபடாது. ஆமென். அதனாலதான் சொல்றேன், மூணு காரியம் சொன்னேன். ஒண்ணு, தேடணும், பாடணும், ஓடணும். இதை செய்யறவங்களுக்கு ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.